Hi guys, welcome to Veltech channel. நம்மளோட வேல்செக் சேனலை இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸ் டிவியில் ஒரு பிரம்மாண்ட தியேட்டர். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் முடிய போகுது, அதுக்கடுத்து கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் ஐபிஎலோட மேட்ச் நடக்க போகுது. அது இல்லாமல் ஐபிஎலோட மேட்சா ஒரு பெரிய திரையில பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானதாக இருக்கும். ஏன்னா இப்போ நார்மலாக வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு thirty two inches, forty inches, forty three, maximum ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தான் வச்சிருப்போம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் இன்ச்சு ஸ்க்ரீன், ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சோட ஒரு இரநூறு இன்ச்சு ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு பெரிய நீங்க நல்லா ஒரு தியேட்டர்ல பாக்குற மாதிரி ஒரு ஐபிஎல் மேட்சா இருக்கட்டும், இல்ல ஃபிலிமா இருக்கட்டும், இல்ல ஏதாச்சும் டிராமா, நாடகம், சீரியல்ஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய திரையில பார்க்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மகிட்ட ஒரு ஆப்டமா ப்ரொஜெக்டர் ப்ளஸ் இதோட ஸ்க்ரீன்ஸு கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடலுக்கு ஒரு சவுண்ட் பார் கிட்டத்தட்ட வந்து ஜெப்ரானிக்ஸில் ஒரு ஜெப் த்ரீ நைன் டபுள் ஜீரோ, அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு five point one sound bar Spark hundred, இது ரெண்டுமே என்டையராக ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து ஒரு த்ரீ டேஸுக்குள்ளே புக் பண்ணீங்கன்னா இந்த ஒரு ப்ரொஜெக்டர் ப்ளஸ் இந்த ஒரு பிக்கஸ்ட் ஸ்க்ரீனு கூடவே இந்த ஒரு ஆஃபராக நம்மளோட home theatre and sound bar கொடுக்க போகிறோம். அதனால நீங்கள் பெரிய திரையில சீரியல் ப்ளஸ் படம் இல்லை மேட்சஸ் இந்த மாதிரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட Vels TV YouTube channel connect பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எம்எஸ்ஐ திண்டுக்கலோட நம்பர் கீழே ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு லைவ் டெமோ, சப்போஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் பார்க்கலாம்னு நினைப்பீங்க, பட் அந்த ஒரு குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட ஆடியோ அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்க நினைப்பீங்க. கண்டிப்பாக நேரடியாக நம்மளோட பேகம்பூரில் ஞானத்தப்பம் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட்ஸ் மாரியம்மன் கோவில் போகிற வழியில ஃபேமஸ் ஜிகர்தண்டா பக்கத்தில் நம்மளோட ஷோரூம் இருக்குது. ஷோரூம்ல லைவ் டெமோ நீங்கள் கிட்டத்தட்ட காலைல பத்து மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் எப்போ இருந்தாலும் டெமோ பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு இதோட video quality and audio quality, text இதெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக புக் பண்ணால் உங்கள் வீட்டிலேயே வந்து உங்கள் இடத்துலயே நம்ம செட் பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஒரு thirty two inches, forty three, twenty four இந்த மாதிரி எல்லா சைஸஸ்லையும் டிவிஸ் இருக்குது. ரொம்பவே மார்க்கெட்லேயே கிடைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட பேனல்ஸு, மதர் போர்டு, பே ஸ்பீக்கர்ஸ் இந்த மாதிரி எவ்ரி திங் வாரண்டியோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்குமே நிறைய offers, stabiliser, wall mounts, speaker, home theatre, laptops, computer இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். அதனால் வாங்க நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஐ வேல்ஸ் டிவிக்கு வந்து ஒரு விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க விசிட்டிங்காகவே நிறைய கிஃப்ட்லாம் கொடுக்க ரெடியாக இருக்கும். அதனால் இந்த ஒரு ஹாலிடேவை நம்மளோட எம்எஸ்ஐ வேல்ஸ் டிவிக்கு வந்து ஜஸ்ட் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு என்ஜாய். Thanks for வாட்சிங்.